கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, மீண்டும் இந்த சனிக்கிழமையின் பரிசுத்த நாளின் காலையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. தேவ நாமம் மட்டுமே மகிமைப்பட்டு இன்றைக்கு அவர் நம்மோடு பேசுகிற வார்த்தைகள் நம்மை இன்னும் ஆண்டவருடைய சமூகத்தில் பலப்படுத்தக்கூடியதாய் நம்மை அவரிடத்தில் சேர்ப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. அன்பு உடன் விசுவாச பிள்ளைகளே, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் ஒரு நற்செய்தியை சொல்ல இருக்கிறார். இந்த நற்செய்தி நம்முடைய வாழ்க்கையில் நாம் கை கொண்டு வருகிற ஒரு பலவீனத்தை குறித்து சொல்லக்கூடிய ஒன்று. அது சில வேளைகளில் நமக்கு பலவீனமாக தோன்றலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுவது என்ன என்றால், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற ஒரு தமிழ் மறைச்சொல் நம் எல்லோருக்கும் நன்கு தெரியும். வேதாகமம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஒரே கர்த்தர், ஒரே விசுவாசம், ஒரே ஞானஸ்தானம் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்மை ஒருவராக படைத்தார். எல்லாவற்றுக்கும் நம்மை சீர்படுத்துகிற ஒரே இருதயத்தை ஆண்டவர் படைத்தார். இருதயம் ஒன்றுதான், ஆனால் செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஒன்று இரண்டு கண்கள், இரண்டு காதுகள், நாசியினுடைய இரண்டு துவாரங்கள். அதே போல ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இரண்டு கைகள், இரண்டு கால்கள் என்று படைத்திருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இவைகளை எல்லாம் படைத்த ஆண்டவர் ஏன் இரண்டு ஆண்டவர் என்று சொல்லவில்லை? ஒரே கடவுள் என்று சொல்லுகிறாரே, ஒரே நம்பிக்கை என்று சொல்லுகிறாரே, ஏன் இரண்டு கடவுள் என்று சொல்லவில்லை என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி ஒரே இருதயத்தை ஆண்டவர் படைக்கும்போது அந்த இருதயத்தில் ஒரே சிந்தனை தான் இருக்க வேண்டுமே தவிர இரண்டு எண்ணங்கள் மாற்றி மாற்றி உதிக்க கூடாது.
அதை குறித்து வேதம் சொல்லுகிற வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதினெட்டு சொல்லுகிறது, இரு வழிகளில் நடக்கிறவன் அவற்றில் ஒன்றிலே விழுவான் என்று சொல்லுகிறார். இரு வழிகளில் நடக்கிறவன் அவற்றில் ஒன்றிலே விழுவான் என்று சொல்லுகிறார். யாக்கோபின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் நிலையற்றிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே புஸ்தகம் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, இருமனம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள் என்று சொல்லுகிறார். வாசித்த இந்த மூன்று வசனங்களுமே நம்மை ஒருநிலைப்படுத்துகிறது என்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் நாம் தெய்வீக நம்பிக்கை, நம்மை சார்ந்திருக்கிற தேவ பக்தி ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தமிழ் மரபும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு ஆதியில் வாழ்ந்த தேவ பிள்ளைகள் இரண்டு விதமான நம்பிக்கை உடையவர்களாய் இருந்தார்கள் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் ஏற்றுக்கொண்டார்கள். பின்பு படைக்கப்பட்ட படைப்புகளையும் அவர்கள் வணங்கினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நிலையை இன்றைக்கு ஒரு சில வேத எழுத்துக்களின் மூலமாக நாம் தியானிக்கப் போகிறோம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம் இப்படி சொல்லுகிறது, அந்த ஜாதிகள் கர்த்தருக்கு பயந்தும் தங்கள் விக்கிரகங்களை சேவித்தும் வந்தார்கள். அவர்கள் பிள்ளைகளும் அவர்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளும் தங்கள் பிதாக்கள் செய்தபடியே இந்நாள் வரைக்கும் செய்து வருகிறார்கள். மக்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரையும் சேவித்தார்கள். அதோடு மாத்திரமல்ல, அவர்கள் விக்கிரகங்களையும் சேவித்து வந்தார்கள். அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளும் இந்நாள் வரைக்கும் அப்படியே செய்து வருகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டு ராஜாக்கள் பதினேழு முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தருக்கு பயந்ததுமன்றி மேடைகளில் உள்ள கோவில்களில் தங்களுக்காக ஆராதனை செய்கிறதற்கு தங்களுக்குள் ஈனமானவர்களை ஆசாரியர்களாகவும் ஏற்படுத்தினார்கள். அப்படியே கர்த்தருக்கு பயந்தும் தாங்கள் விட்டு வந்த ஜாதிகளுடைய முறைமையின்படியே தங்கள் தேவர்களையும் சேவித்து வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அன்பு பிள்ளைகளே, இந்த வசனங்களை நாம் தியானிக்கும் போது மனிதனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது? கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தரை தொழுதுகொள், பாகால் தெய்வம் என்றால் பாகாலை தொழுதுகொள். எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கியிருக்கும். ஏதாவது ஒரு தெய்வத்தை நம்பினால் போதாது, அனைத்து தெய்வங்களையும் நம்பலாம், அனைத்து தெய்வீக சக்திகளையும் நம்பலாம் என்கின்ற கோட்பாடு இன்றைக்கு அநேக மக்கள் மத்தியில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது ஒன்றுதான், ஒரு நம்பிக்கை போதும். இரண்டு எண்ணங்கள் கொண்ட தெய்வீக நம்பிக்கை உங்களுக்கு வேண்டாம். படைக்கப்பட்ட உலகத்தில் உள்ள பொருள்கள் மீதும் படைத்த தேவன் மீதும் நாம் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடாது என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இங்கு கர்த்தருக்கு பயந்தும் தாங்கள் விட்டு வந்த ஜாதிகளுடைய முறைமையின்படியே விக்கிரகங்களையும் சேவித்து வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு பக்தன் தன்னுடைய புஸ்தகத்திலே ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார்: ஒருவன் இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது. அவன் ஒருவனை நேசித்து இன்னொருவனை பகைக்கிறான், ஒருவனை பகைத்து மற்றவனை உதாசீனப்படுத்துகிறான், அசட்டை செய்கிறான் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சற்று யோசிப்போம். தெய்வ நம்பிக்கை என்பது ஒன்றுதான். அதை இன்றைக்கு நாகரிகம், மனித அறிவு இவைகளெல்லாம் சேர்ந்து பல வகையாக பிரித்து விட்டதை நாம் பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, அந்த ஜாதிகள் தங்கள் தங்கள் தேவர்களை தங்களுக்கு உண்டு பண்ணி அந்த ஜாதியார் குடியேறின தங்கள் தங்கள் பட்டணங்களில் சமாரியர் உண்டு பண்ணின மேடைகளில் கோவில்களிலே வைத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விக்கிரகங்கள் எப்படி வந்தது என்றால், ஒரு சாரார் விக்கிரகங்களை சேவித்து சமாரியர்கள் ஏற்கனவே உண்டாக்கின அவர்களுடைய கோயில்களிலே அதை வைத்து அதை வணங்க ஆரம்பித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, சற்று யோசிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவங்கள் நம்மிலே எப்படி காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை மிக தெளிவாக நமக்கு இங்கு காணப்படுகிறது.
அப்பொழுது சம்பிரதையாகிய சாப்பான் ராஜாவினிடத்தில் வந்து ராஜாவுக்கு மறு உத்தரவு சொல்லி, ஆலயத்திலே தொகையிட்டு கண்ட பணத்தை உமது அடியார் சேர்த்து கட்டி அதை கர்த்தருடைய ஆலயத்தின் வேலையை விசாரிக்கிறவர் கையிலே கொடுத்தார்கள் என்று சொன்னார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். தேவநாமத்தின் மகிமை எப்படி ஒரு மனிதனை பலப்படுத்துகிறது, பலவீனப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவம் நம்மிலே எந்த அளவுக்கு பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் நமக்கு அங்கு நம்முடைய ஆதி பிள்ளைகள் எப்படிப்பட்ட அனுபவத்தை பெற்றிருந்தார்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று ராஜாக்கள் பதிமூன்று முப்பத்தி மூன்றிலே அவர் சொல்லுகிறார், இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு யெரொபெயாம் தன் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பாமல் மறுபடியும் ஜனத்தில் ஈனமானவர்களை மேடைகளின் ஆசாரியர் ஆக்கினார்கள். எவன் மேல் அவனுக்கு மனது இருந்ததோ அவனை அவன் மேடைகளில் ஆசாரியர் ஆக்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இரண்டு மனங்கள் எப்படி வந்தது என்றால், மனிதன் தன்னுடைய மனக்கட்டுப்பாட்டை மீறி இன்னும் அதிகமாக தன்னுடைய ஞானத்தை கொண்டு தெய்வீக சக்தியை அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை அவனுக்குள் உருவாகும் போது அங்கு இப்படிப்பட்ட கொடுமைகளை மக்கள் செய்ததாக வேதம் சொல்லுகிறது. ஒரு ஆசாரியன் ஒரு தெய்வத்தை கொண்டு மக்களை வழிநடத்துகிறவன் எப்படிப்பட்டவனாய் இருக்க வேண்டும் என்பது ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற கருத்து. ஆனால் அந்நாட்களில் இந்த சமாரியர்களுடைய கோயில்களிலே, ஆலயங்களிலே அந்த மக்கள் தாங்கள் உண்டு பண்ணின விக்கிரகங்களை வைத்து அங்கு ஆராதனை செய்தார்கள். மேலும் அப்படிப்பட்ட பிள்ளைகள் ஜனத்தில் ஈனமானவர்களை மேடைகளின் ஆசாரியராக்கினார்கள். யார் மீது அவர்களுக்கு விருப்பம் இருந்ததோ அவர்கள் அவர்களை அபிஷேகம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் தேவனுக்கு முரண்பாடான கொள்கையுடைய அந்த அபிஷேகப்பட்ட அந்த ஆசாரியன், ஜனத்தில் ஈனமானவன், எப்படி ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்க முடியும்? அவனுக்கு கீழாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை எப்படி நடத்துவான்?
அன்பு பிள்ளைகளே, இந்த இரண்டு கருத்துக்கள் உருவாவதற்கு காரணமே ஆதியில் இருந்த பிள்ளைகள். அவர்கள் தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் தனக்கென்று இன்னொரு நம்பிக்கையை உருவாக்கி கொண்டு அங்கு தாங்கள் கண்ட மிருகங்கள், ஊரும் பிராணிகள், பறக்கும் பிராணிகள் இவைகளையெல்லாம் அவர்கள் தெய்வங்களாக வழிபட்டார்கள் என்று சரித்திரம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். விக்கிரகத்திற்கு விலகி ஓடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் அந்த விக்கிரகங்கள் ஆண்டவரால் படைக்கப்பட்டது, அந்த உயிரினங்கள் ஆண்டவரால் படைக்கப்பட்டது, அவைகள் நமக்கென்று படைக்கப்பட்டது. சில பறவைகள் நாம் உண்பதற்கும் சில விலங்கினங்கள் நாம் புசிப்பதற்கும் படைக்கப்பட்ட உணவு, அவைகளை வணங்குவது எப்படி சாத்தியமாகும் என்பதை ஆண்டவர் கேட்கிறார். இதற்கெல்லாம் காரணம் யார் என்றால் நம்முடைய ஆதி பெற்றோர்கள்தான். அவர்கள் தெய்வ நம்பிக்கை கொண்டிருந்தாலும் தாங்கள் தாங்கள் விட்டு வந்த அந்த ஜாதியின் பாரம்பரியத்தின்படி அந்த விக்கிரகங்களை, அந்த படைப்புகளை ஆசரித்து வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நிலை இன்றைக்கு நம்மிடத்தில் காணப்படுகிறதா என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். ஆமோஸ் இரண்டு நாளை நாம் வாசிப்போம் என்றால், அவர்கள் தங்கள் பிதாக்கள் பின்பற்றின பொய்களினாலே தங்களை மோசம் போக்கினார்கள். தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல், அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் தங்கள் பிதாக்கள் பின்பற்றி வந்த பொய்களினாலே மோசம் போனார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கும் இந்த சப்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் ஒருவர் என்பதை நாம் உணர்ந்து, அந்த தேவன் சர்வ லோகத்தையும் படைத்தவர் என்பதை நாம் உணர்ந்து, நாம் இரண்டு எண்ணங்கள் கொண்ட தேவ பக்தி கொண்ட பிள்ளைகளாக நம்மை ஒப்பு கொடுக்கக்கூடாது. நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வணங்கலாம், ஆனால் அந்த நம்பிக்கை ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். படைத்தவரா படைக்கப்பட்டவைகளா என்பதை நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுகூலங்கள் கிறிஸ்துவையும் பின்பற்றி உலகத்தின் படைப்புகளுக்கும் நாம் அவைகளை பின்பற்றுகிறவர்களாக இருந்தால், அன்பு பிள்ளைகளே, அந்த எண்ணத்தை நாம் மாற்ற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஒன்றாகிய மெய் தேவனாக உம்மையும் நீர் அனுப்பினவராக இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. யோவான் பதினேழு மூன்றிலே கேட்டுக்கொண்டிருக்கிற நாமும் அந்த ஒரே நம்பிக்கை உடையவர்களாய், ஒரே தேவன் ஒரே குலம் என்கின்ற இந்த அடிப்படை தத்துவத்திலே ஒரே கர்த்தர் என்ற நம்பிக்கையிலே நம்முடைய வாழ்க்கை தொடர தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். பலவீனங்களை மன்னிக்கிறவர் ஆண்டவர். ஒருவேளை அறிந்தோ அறியாமலோ இந்த தவறுக்குள் நாம் இருப்போம் என்றால் அதை மாற்றிக்கொள்வதற்கு தேவ கரம் நம்மை அனுகூலம் செய்யும். வாருங்கள், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இன்றைக்கும் நாங்கள் இருமனம் உள்ளவர்களாய், இரண்டு தெய்வீக நம்பிக்கை உடையவர்களாய் நாங்கள் இருப்பது சரியல்ல என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். ஆனாலும் ரட்சிப்பவர் நீர் ஆண்டவரே. இதை கட்டாயமாகவோ நிபந்தனைக்கு உட்படுத்தியோ நாங்கள் ஆராதிக்காமல் நீர் எப்படிப்பட்டவர் என்பதை நாங்கள் அறிந்து அந்த நம்பிக்கையிலே உம்மை நாங்கள் தொழுது கொள்ள எங்களுக்கு பலனை தாரும். ஆவியானவர் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பலனை நீர் எங்கள் கரத்திலே விட்டுவிட்டீர். அந்த நம்பிக்கையிலே நாங்கள் எதை தெரிந்து கொள்ளுகிறோம் என்ற ஒரு புத்திக்கு எங்களை விட்டு அந்த நம்பிக்கை உம்மை மாத்திரம் சார்ந்ததாக காணப்பட எங்களுக்கு பலனை தாரும். இந்த ஆலோசனை எங்கள் இருதயத்தை விட்டு நீங்காதபடி எங்களை ஏற்றுக்கொள்ளும். எல்லாவற்றுக்கும் மேலான தெய்வ சமாதானம் வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து பலப்படுத்த கிருபை செய்யும். பிள்ளைகளுடைய பணிகளை கர்த்தர் ஆசீர்வதியும், பயணங்களை ஆசீர்வதியும், நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகளை சுகப்படுத்தும், மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் நல்ல சுகம் பெற கிருபை செய்யும். நீர் பிரதான மருத்துவராக இருந்து அவர்கள் வேண்டுதல்களை எல்லாம் தேவன் அவர்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். வாலிப பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை இருக்கட்டும். வாலிப பிள்ளைகள் வழிதவறி சென்று விடாதபடி அவர்களை நீர்ப்படுத்தும். எந்த கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் பிள்ளைகள் தங்களை ஒப்புக் கொடுக்காதபடி, உலகத்தின் லௌகீக ஞானங்கள் வாலிப பிள்ளைகளை ஆண்டு கொண்டு விடாதபடி என் தேவன் பிள்ளைகளை பலப்படுத்தும். பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக, உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாக அவர்களை உருவாக்கும். இந்த நாளின் துவக்கம் உம்முடைய கரத்தின் ஆசீர்வாதத்தோடு இருந்து இந்த பகல் முழுவதும் உம்முடைய சகாயத்தோடு இந்த நாளை நாங்கள் செலவழிக்க எங்களை பலப்படுத்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை உருவாக்கும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் தேவ சமூகத்தில் இந்த நாளை ஆண்டவருக்கு பிரியமான நாளாக ஆசரித்து, நாம் விரும்பிய நாள் நாளாக இந்த நாளை ஆசீர்வதித்து தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.